ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, வேலூர் சத்துவாச்சாரி செங்கநாத்த மலையில் இருக்க காலபைரவர் திருக்கோயிலுக்கு அங்கே போக போகிறோம். போகிற வழியே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே அமைஞ்சிருக்குங்க. இயற்கை சூழலோட வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பாருங்களேன், சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு மேலே தாங்க கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த வர வழியில் பாருங்கள் ரோடு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் கீழே வியூ பாயிண்ட்டு. இங்கேருந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க தெரியும், ஆனால் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இன்னும் மேலே போய் நம்ம பார்க்கும்போது வியூ பாயிண்ட் பாருங்கள் வேறு லெவலில் இருக்கும். இந்த பக்கம் மலைங்க பாருங்கள், வண்டி இந்த பக்கம் தான் மேலே போகுது. இது பாருங்கள், நம்ம வண்டியெல்லாம் அங்கே விட்டுருக்கோம். அதான் ஃபஸ்ட்டு கொண்டை வளைவுன்னு போட்டிருக்காங்கங்க. ஆப்போசிட்டில் பாருங்கள் மலைங்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இன்னும் மேலேருந்து பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குங்க, க்ரீனிஷாக. ஸோ இதாங்க ரோடு. ரோடே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. மலைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு ரொம்ப ட்ரக்கிங் ரஃப்பாக இருக்கும். ரோடெல்லாம் நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. இது பாருங்கள், முதல் கொண்டை ஊசி வளைவுன்னு போட்டிருக்காங்க. இங்கேருந்து தான் வந்து மலைக்கு மேலே போகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓகேங்களா, செம்மையாக இருக்குது. இயற்கையோட நேச்சுரல் ஃபுல்லாக க்ரீனிஷாக. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், முதல் கொண்டை ஊசி வளைவு இப்படிதாங்க மேலே ஏறி போகிற இடம். இங்கே நின்றுட்டுருக்கோம். நம்ம மேலே ஏறி போகும்போதே பாருங்கள், கால பைரவருங்க ரெண்டு பேர் ஒரே மாதிரி இருக்காங்க. சரி, வரும்போது எதுவும் வாங்கினும் வரலங்க. சரி, ஏதாச்சும் வாங்கினு இருந்தால் போட்டிருக்கலாம் காலபைரவருக்கு. இங்கே ஒரு காலபைரவர், அங்கே ஒரு காலபைரவர். பசி எடுக்குது போல இருக்குதுங்க. அப்படியே இந்த கொண்டை ஊசி வளைவில் தான் நின்றுட்டு இருந்தோம் பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தால் வியூ பாயிண்ட்டுங்க. நம்ம அங்கேயே காட்டிருப்போம் இந்த மலையை, பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. ஃபஸ்ட்டு கொண்டை வளைவு அங்கேயே இருக்குது இந்த வியூ பாயிண்ட்டு. எதில் இருக்க மலைலாம் பாருங்களேன், அந்த மலையை பாதி சுரண்டி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன் இது மாதிரிலாம் பண்ணுறாங்க தெரியல. பின்னாடி வந்து அந்த மலை சொன்னோன்னு பார்த்தீங்களா, பாதி சுரண்டிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. நம்ம நிறைய மலைக்கு போகிறோம், நிறைய இடத்துல கோயிலுக்கு போகிறோம், பாதி இடத்துல பார்த்திங்கன்னா அந்த மலைகளை ஃபுல்லாக வந்து சுரண்டி வச்சுருக்காங்க. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க இது மாதிரிலாம் பார்க்கறதுக்கு. அதை திருப்பி அந்த மலையை வந்து முழுமையாக வர வைக்க முடியுமா? முடியாதுல்ல. சரி, ஏன் தான் இது மாதிரிலாம் பண்ணுறாங்க தெரியலங்க. வியூ சூப்பராக இருக்குது. சரி வாங்க, அப்படியே நம்ம தொடர்ந்து மலைக்கு மேலே போகலாம். இன்னும் நல்லா ஒரு வியூ பாயிண்ட்டு மேலே இருக்குது, அதையும் பார்க்கலாம். சரிங்களா அந்த முதல் கொண்டை ஊசி வளைவு ஏறி வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், இங்கே செல்ஃபி பாயிண்ட் மாதிரி இருக்குங்க, நிற்கிற மாதிரி இந்த கெட்டைக்கு மேலே. இங்கேருந்து பார்க்கறதுக்கு இந்த பக்கம் ஃப்ரண்ட்லலாம் பாருங்கள், மரம்லாம் வளர்ந்துட்டு இருக்குது. அந்தளவுக்கு கிளியராக தெரியல. நம்ம மலைக்கு மேலே வந்த வழியெல்லாம் தெரியுது. இங்கேருந்து சிட்டி ஓரளவுக்கு தெரியுதுங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு தான் போயிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேங்க வண்டியில். அடுத்ததாக இந்த இடத்துல ஒரு வளைவு. ஸோ இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த செல்ஃபி பாயிண்ட்டு தாங்க இது. பாருங்கள், பின்னாடி சிட்டியில் வந்து சூப்பராக தெரியுதுங்க. வேறு லெவலில் இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மறைச்சிட்டு இருக்குங்க. நம்ம வந்த வழியெல்லாம் பின்னாடி தெரியுது பாருங்கள் க்ளீனாக. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஓகேங்களா. ஞாயிற்றுக்கிழமை அதுக்கப்புறம் அஷ்டமி நாள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஜனங்கள் வந்து போயிட்டுருக்காங்க கோயிலுக்கு. இதுக்கு முன்னாடி கூட ஒரு டாடா ஏசி கூட ஒன்று போச்சு. என் கோயிலுக்கு தான் போயிட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. சரி வாங்க அப்படியே போகலாம். நம்ம வண்டி அங்கேயே விட்டு வந்துட்டோங்க. ஸோ இந்த வியூ பாயிண்ட் வந்து பார்த்துட்டு போயிடலாம். இரண்டாவது கொண்டை வளைவில் போயிட்டுருக்கோம். அடுத்து ரோடு பார்த்திங்கன்னா இங்கேருந்து அப்படியே கீழே போகுதுங்க. இப்போ மலைக்கு மேலே ஏறணும் பார்த்தீங்களா, அப்படியே பார்த்தீங்கன்னா டவுன் ஆகி ரோடு கீழே போகுது. செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நம்ம பைக்கை அங்கேயே பார்க் பண்ணிட்டு வந்துட்டோம், ஓகேங்களா. வண்டியெல்லாம் போயிட்டுருக்கு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், கீழே அப்படியே கீழே டவுன் ஆகி போகுதுங்க ரோடு. ரோடு அப்படியே நான் அப்படியே பாருங்கள் கீழே இந்த பக்கம் உள்ளே டவுன் ஆகி போகுதுங்க. தெரியுதுங்களாங்க? செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக இயற்கை நேச்சுரல். அங்கேருந்து அப்படியே டவுன் ஆகி இப்படி கீழே இறங்கி போகுது. இந்த காஞ்சனகிரி மலை அதே மாதிரியே இருக்குங்க. ராணிப்பேட்டையில் இருக்கிற காஞ்சனகிரி மலை மாதிரியே இருக்குது. இரண்டாம் கொண்டை ஊசி வளைவுங்க இது. நம்ம முன்னாடி ஒன்று பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அது கொண்டை ஊசியே இல்லைங்க. இதுதான் இரண்டாவது கொண்டை ஊசி வளைவுன்னு போட்டிருக்காங்க. அடுத்ததாக பாருங்க, மூன்றாவது கொண்டை ஊசி வளைவுங்க. இது ரொம்ப டவுனாக இருக்கும் போல இருக்குங்க கீழே.
இந்த மூன்றாவது கொண்டை ஊசி வளைவு வந்து பார்த்தீங்களா, அங்கேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேயே போர்டு வச்சுருக்காங்க, ஸ்ரீ கால பைரவர் ஆலயம் செங்கநாத்த கிராமம், பாலமதி ஊராட்சி, வேலூர் மாவட்டம். இப்படி தான் போனோம் போல் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்தோம் பார்த்தீங்களா, மலைக்கு மேலே, மலையிலேருந்து கீழே இறங்கி பின்னாடி பாருங்கள் மலை செம்மையாக இருக்குது வியூ பாயிண்ட்லாம். வாங்க அப்படியே போகலாம். ஸோ காலபைரவர் கோயிலுக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், உள்ள காரும் போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகிற வழி இதுதாங்க. இங்கே போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், ஸ்ரீ காலபைரவர் ஆலயம் செல்லும் வழி இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா பூஜை சாமானம் இங்கே விற்கிறாங்க. பூ, கற்பூரம், அதுக்கப்புறம் அகல் விளக்கு எல்லாமே நீங்கள் இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். சரி வாங்க அப்படியே போகலாம். காலபைரவர் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமிக்கு உகந்த நாளுங்க. இங்கே விளக்கேற்றி பக்தர்கள் வழிபடுறாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து காலபைரவர் வழிபடுறாங்க. அவங்க நினச்ச காரியம் பார்த்திங்கன்னா நிறைவேறுது. ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது வாரம் பார்த்திங்கன்னா பூசணி விளக்கு ஏற்றி வழிபட்டால் அவங்களுடைய வேண்டுதல் பார்த்திங்கன்னா நிறைவேறும் சொல்கிறாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜையில். வாங்க போகலாம். அற்புதமாக இருக்குங்க. ஒரு சிறிய கோவில், சக்தி வாய்ந்த காலபைரவர் கோவில் இங்கே தாங்க இருக்குது. வாங்க காலபைரவர் போய் தரிசனம் பண்ணலாம். இங்கே விநாயகர் இருக்காருங்க. விநாயகரை முதல்ல தரிசனம் பண்ணலாம் வாங்க. இங்கே முனீஸ்வரனுங்க. இங்கே தீபம் ஏற்றுற இடங்க. இங்கே இங்கே வேப்ப மரம் இருக்குது. இங்கே வேப்ப மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா சூலம், சூலத்தை வச்சு வழிபட்டு வராங்க. ஓகேங்களா? வாங்க வேப்ப மரத்தை அப்படியே சுற்றிட்டு அப்படியே போகலாம். இங்கேயே வேப்ப மரம் இருக்குது. இங்கே என்ன சாமி இருக்காங்க பார்க்கலாம் வாங்க. வேப்ப மரத்துக்கு கீழே இங்கே கன்னியம்மன் இருக்காங்க. அவங்கள தரிசனம் பண்ணலாம் வாங்க. வாங்க காலபைரவரை தரிசனம் பண்ணுறதுக்கு போகலாம். இங்கே காலபைரவர் மந்திரம் போட்டிருக்காங்க. இது வந்து ஒன்பது முறை வந்து சொல்லணுன்ட்டு. மிகவும் சக்தி வாய்ந்த காலபைரவருங்க. நீங்கள் நினைச்ச காரியம் எதாக இருந்தாலும் நிறைவேறும். ஸோ அருமையான தரிசனங்க. மிகவும் சக்தி வாய்ந்த காலபைரவர். இந்த காலபைரவர் பார்த்திங்கன்னா இரநூறு ஆண்டுகளாக வந்து இருக்கார். பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க இந்த ஊர் மக்கள்லாம். அதுக்கு மேலேயும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அற்புதமான தரிசனம்ங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. மிகவும் சக்தி வாய்ந்த கால பைரவர் கோயிலுங்க. இந்த கால பைரவர்கிட்ட வைக்கிற வேண்டுதல் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. இவர் அமர்ந்திருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா இயற்கை சூழலோட அற்புதமான ஒரு இடத்துல தாங்க அமைந்திருக்காரு. மிகவும் சக்தி வாய்ந்த கால பைரவருங்க. இவருக்கு தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையில நிறைய பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க. அவங்க வைக்கிற வேண்டுதல் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் அமர்ந்திருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா முதலே சொன்ன இயற்கை சூழலோடு இருக்காருன்ட்டு மலைக்கு மேலே வந்து தான் இவர் வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மலைக்கு மேலே ஏறி மலையிலேருந்து கீழே இறங்கி அவர் அமர்ந்திருக்காருங்க. இந்த இடத்துல பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை சூழலோட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஓகேங்க, டிஸ்கிரிப்ஷனில் இந்த கோயிலோட லொக்கேஷன் கொடுக்குறேன். ஃபுல் டீட்டெயில் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச ஃப்ரெஞ்சுக்களை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.